Good day to all. Welcome to Erode to Europe channel. ஜெர்மனியில் எங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி வந்து கிடச்சிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா five point five six euro, அதாவது இந்தியன் ருபீஸுக்கு கன்வெர்ட் பண்ணால் அறநூறு ரூபாய் வருது. இந்த மாதிரி ஒரு பேக்கிங்கில் வந்து எங்களுக்கு வந்து கோழி, முழு கோழி வந்து கொடுத்துருந்தாங்க. இது முழு கோழியாக இருந்தாலும் பாதி க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. ஆல்மோஸ்ட் கொஞ்சம் இந்த இறகு, முடி இதெல்லாம் வந்து அதுலேருந்து எடுத்துகிட்டு தான் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட வந்து கட்டி வச்சுருக்கிறதே பார்த்திங்கன்னா கோழியோட ஸ்கின் எடுத்து ரெண்டு காலையும் சேர்த்து கட்டி வச்சுருக்காங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஸோ இது பார்க்கும்போதே வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஓப்பன் பண்ணி குக் பண்ணுறப்போ ஃப்ரெஷ் சிக்கனாக தான் இருந்துச்சு இது. ஸோ கழுத்தெல்லாம் நீளமாக இருக்குது நாட்டுக்கோழி. இந்த மாதிரியான நாட்டுக்கோழி அண்ட் பயோ ப்ராடக்ட் வந்து வீக்கெண்ட் வீக்கெண்ட் வந்து ஒரு ட்ரக் மாதிரி போட்டு ஸ்டால் மாதிரி வந்து விற்றுட்டு வருவாங்க. அதில் தான் வந்து எங்களுக்கு கிடச்சிது. சி இந்த சிக்கன் வச்சு சிக்கன் சூப், அதுக்கப்புறம் சிக்கனோட சுக்கா ரெண்டும் பண்ணியிருந்தோம். ஸோ சாம்பாருக்கு சைட் டிஷ்ஷாக சிக்கன் சுக்கா பண்ணியிருந்தோம். இந்த கோழியோட வெயிட் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்து வரைக்குமே இருந்துச்சு. பார்க்கும்போது பார்த்தா இது இதாக இருந்தாலும் வெயிட் போட்டு வாங்கும்போது பார்த்தா ஒரு கோழி ஒரு ஒரு கிலோ வரைக்குமே வந்துச்சு. இது வந்து எகெயின் நல்லாவே வாஷ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக இன்னும் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமே வந்து டிஷ்யூ வச்சு வந்து வைப் பண்ணி எடுத்துட்டோம். அப்படியே வந்து அந்த வாட்டர்ஸ் எல்லாம் வந்து அப்சார்ப் பண்ணி டிஷ்யூ வச்சு தொடத்தி எடுத்தாச்சு. ஏன்னா இது வந்து இன்னைக்கு கொஞ்சம் நெருப்பில் காட்டணும். ஏன்னா அதில் சின்ன சின்ன முடிகள் எல்லாமே கொஞ்சம் அப்படியே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருந்துச்சு. அதில் கையில் எடுத்தால் அப்படியே கை ஸ்கிப் ஆகி கைக்கு அது வந்து கிடைக்கல அந்த முடி பிடுங்குறதுக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி தொடச்சி எடுத்தாச்சு. ஸ்டவ் வந்து ஜெர்மனியில் இண்டக்ஷன் ஸ்டவ் தான் இருக்கும். எல்லா டிஃபால்ட்டான கிச்சனில் இருக்கிற போது பார்த்தா இந்த மாதிரி ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் தான் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்து இந்த இதை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணோம். ஸோ சின்ன சின்ன முடி அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கருக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இன்னுமே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டோம். அது கருக்கி எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்மெல் வந்துச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா டீப்பாக நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா அது வந்து நல்லா ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகணும் அப்படிங்கிறதுக்காக.
ம்.
அதுக்கப்புறம் இது கட் பண்ணுறதா ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருந்துச்சு. ஏன்னா பெரிய கத்தி வச்சு கட் பண்ணும்போது ரூம் ஃபுல்லாகவே தெரிச்சிரும். அதனால் வந்து சின்ன கத்தி வச்சு தான் நாங்கள் வந்து இதை வந்து அறுத்து எடுக்கிற மாதிரி வந்து எடுத்தோம். ஏன்னா பெரிய கத்தி எடுத்தால் ஃபுல்லாக தெரிச்சு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் சின்ன கத்தி வச்சு முடிஞ்ச அளவுக்கு பெரிய பீஸாகவே போட்டோம். ஏன்னா சின்ன பீஸாக கட் பண்ண ட்ரை பண்ணாலும் சின்ன பீஸ் எங்களுக்கு வந்து வரலை. ஸோ அதனால் நாங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாகவே போட்டுக்கலாம், பார்க்க மாதிரி சின்ன பீஸ் கிடைக்கலனாலும் it's okay அப்படின்னு சொல்லிட்டு மீடியம் சைஸஸ் பீசஸாகவே வந்து போட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை க்ளீன் பண்ணி கட் பண்ணுறது தான் பெரிய ப்ராசஸாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஓரளவுக்கு பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சாச்சு. இதை வந்து இதுக்காக ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணியாச்சு. சீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகா, வெங்காயம், இஞ்சி எல்லாமே ஒரே பேஸ்ட்டாக இந்த மாதிரி ரொம்ப பேஸ்ட் கன்சிஸ்டன்சி இல்லாமல் இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி எடுத்தாச்சு. ரொம்ப கிரைண்ட் பேஸ்ட்டாக இருந்தால் அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஸோ வித்தியாசமாக செய்யலாமே அப்படின்னு எடுத்தாச்சு. சிக்கனை வந்து ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்ச மசாலாவை சேம் எதுவுமே தண்ணி அதிகமாக ஊற்றாமல் இந்த மசாலாவை அப்படியே ராவாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன். ஏன்னா இது ஒரு கிலோ சிக்கன், ஸோ அதனால் அரை ஸ்பூனுக்கு மேலே முக்கால் ஸ்பூனுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கரம் மசாலா நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஏன்னா இந்த மசாலா அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் உள்ளே போட்ட பேஸ்ட் எல்லாமே நல்லா எல்லா சிக்கனோடையும் மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் இந்த கோழி வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி, கிட்டத்தட்ட ரெண்டு டம்ளர் தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் எகெயின் வீட்டில் அரைச்சி வச்ச மசாலா, கொத்தமல்லி மட்டும் வறுத்து அரைச்ச மசாலா வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் குக்கரில் மூடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்தால் இந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு.
ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இதில் வந்து தண்ணி நிறையா இருக்குது. ஸோ இந்த தண்ணியை வந்து எதுவுமே ஆட் பண்ணாமல், எந்த மசாலா கண்டென்ட் எதுவுமே ஆட் பண்ணாமல் அப்படியே வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் உப்பு காரம் எல்லாமே அளவாக கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து ஒரு சூப்பாக சர்வ் பண்ணலாம். So soup ready, first dish soup ready. இது இன்னும் எக்ஸ்ட்ரா ஸ்பைசி வேணும்னா தேவையான அளவு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். So hot and chicken soup is ready. அதுக்கப்புறம் வந்து சிக்கனை வந்து சுக்கா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தா வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா நாலு எடுத்தாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் அதை வந்து தட்டி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி நீல வாக்கில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு, ஒரே ஒரு தக்காளி மட்டும். ஸோ ஒரு பேனில் ஃபஸ்ட் வந்து ஆயில் போட்டுட்டு அந்த ஆயில் சூடானதும் ஆனியன் போட்டாச்சு. ஆனியன் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆக வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ ஆனியன் வந்து வேணும்னா எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பிங்க் ஆனியனும் வந்து ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சில்லி ஆட் பண்ணிக்கணும். சில்லி ஆட் பண்ணிவிட்டு எகெயின் ஒரு குவிக் மிக்ஸ் பண்ணணும். அண்ட் then ginger garlic அதுவும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டொமேட்டோ. இது எல்லாமே ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்து ஒரு ஸ்மெல் வரும். அந்த மணம் முடிஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வந்து நல்லா குக் ஆகணும். நல்லா ஒரு ஸ்மாஷ் கன்சிஸ்டன்சியில் வரணும். தக்காளி நல்லா ஆயில் பிரிஞ்சு வரதுக்காக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தக்காளி ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும்.
அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி ஒரு குவிக் மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வேக வச்சுருந்த சிக்கனை உள்ளே அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ சிக்கன் வந்து பெரிய பீசஸாக தான் இருக்குது, ரொம்ப சின்ன பீசஸாக நாங்கள் வந்து பண்ணலை. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். ஸ்டவ் மீடியம்லேருந்து ஹைக்கு மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் காரம் கம்மியாக இருந்ததுனால எகெயின் வந்து கொத்தமல்லி தூள் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மசாலா ஸ்மெல்ஸ் எல்லாம் வந்து ஈவனாக எல்லாத்துலேயும் குக் ஆகி இந்த சிக்கனில் இறங்குற வரைக்கும் நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அந்த ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா it's ready, ready to serve. இது வந்து சைட் டிஷ்ஷாக வந்து ரைஸ், சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். That's all today. Thanks for வாட்சிங். Subscribe to my channel.